செந்தில பார்த்தாலும் நமக்கும் சில சமயங்களில் பாவமாக தான் இருக்குது. கதிர்க்கு ஓப்பனாக வாயை திறந்து பேசுகிறதுக்கான தெம்பும் திராணியும் இருக்குது. அந்த ஒரு கேரக்டரை அவர் ஆரம்பத்துலேருந்தே வளர்த்துட்டு இருக்கார். இன்னொரு பக்கம் சரவணன் வந்து பார்த்திங்கன்னா அவங்க அப்பாவுடைய செல்ல பிள்ளை. அது மட்டும் இல்லாமல் அவர் தனியாக வேற ஒரு கடையில் வேலை பார்க்குறாரு. எங்கள் அப்பாவுடைய கண் பார்வையிலேயே எப்பயுமே இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஆனால் செந்திலுக்கு தான் கடையிலேருந்து கடையில் செய்கிற வேலைக்கு கொஞ்சம் கூட வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து அதுக்கான ரெக்கக்னிஷனோ அவருக்கு வந்து அவர் வந்து அங்கீகாரம் சுத்தமாக அவர் கிடையாது. இன்னொரு பக்கம் சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் குறை சொல்கிறது, பணத்தை எடுத்தியாடான்னு கேட்கறது, ஒரு மாதிரி குத்தி காமிக்கிற மாதிரி பேசுறது. அதை விட முக்கியமாக கல்யாணமாகி இன்னும் தன்னுடைய மனைவிக்கு ஏதாவது வாங்கி தரதுனா கூட அவரால் வாங்கி தர முடியல. இவர் வந்து தன்னுடைய அப்பாட்ட போய் கேட்டால் அப்பா 200 100 கொடுத்துக்கிட்டு இருக்காரு. ஸோ அதெல்லாம் போதும் போதும் அப்படின்னு பேசுகிற ஒரு ஆள்கிட்ட இருக்க வேணாம், நான் வேறு வேலைக்கு போகலாங்கிறதுக்காக 1 லட்ச ரூபா கேட்டால் 1 லட்சமா அப்படின்னு வாயை பொளந்தாரு அவங்க அப்பா. அது மட்டும் இல்லாமல் லஞ்சம் வாங்கிலாம் பண்ண வேணாங்கிறது கரெக்டான ஒரு பாயிண்ட் தான். ஸோ இப்போ வந்து லஞ்சம் கொடுத்தலாம் பண்ண வேணான்ட்டு இப்போ என்ன பண்ணுறாரு, 10 லட்ச ரூபாயை தூக்கி கொண்டு போய் கொடுத்து இப்போ சிக்கலில் சிக்கிட்டார். நாளைக்கு அந்த அத்தை மாமாலாம் வீட்டுக்கே வந்து பிரச்சனை பண்ணி எப்படா பணம் எங்கடா பணம்னு கேட்கும் பொழுது எங்கடா பணம்னு செந்தில கேட்டால் செந்தில் வந்து பணம் இல்லைப்பா அப்படின்னு சொல்ல, என்ன ட்ராமா போடுறீங்களா தான் கண்டிப்பாக அந்த அத்தையும் அம்மாவும் கேட்க போகிறாங்க. கேட்டதுக்கப்புறமா இவர் என்ன பண்ணாருங்கிறத மட்டும் சொல்லிட்டு லஞ்சம் கொடுத்தாங்கிறது தெரிய வந்தால் ஒரு பக்கம் நம்ம நேற்றே சொன்ன மாதிரி சக்திவேல் முத்துவேல் இவரை வந்து கோத்து விட்டு இவரை உள்ள போலீஸ்க்கு இவரை ஸ்டேஷனுக்கே அனுப்புறதுக்கும் வந்து தயங்க மாட்டாங்க. இன்னொரு பக்கம் இங்கே இவங்க அப்பாவே வீட்டை விட்டு துரத்துறதுக்கு இல்லை அவரே கொண்டு போய் நேராக போய் ஸ்டேஷனில் போய் இந்த லஞ்சம் கொடுத்து வேலை வாங்க பார்த்துருக்காங்க அப்படின்னு சொல்லி போட்டு கொடுக்கவும் தயங்க மாட்டார். பலார் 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 நாளைக்கு அற வாங்க போகிறார் செந்தில்னும் தோணுது. அதுவும் கட்டின பொண்டாட்டி முன்னாடி இப்படி பணத்துக்காக அடி வாங்குறதுங்கிறது ரொம்ப அவமானமான விஷயமா தான் இருக்கும் அவருக்கு. ஆனால் அவர் செஞ்ச காரியமும் வந்து அவங்க வீட்டிலேருந்து பணத்தை எடுத்ததை முன்னாடிருந்தே மீனா வேணாம் வேணாம் வேணான்னு சொல்லியும் கேட்கல. இப்போ சார் தான் அவர் தர்ம சங்கடமான சூழ்நிலைங்க வாங்கல, அந்த சூழ்நிலையில தான் அவர் சிக்கியிருக்கார். இதுக்கு நடுவில் தங்கமயில் அவங்க அம்மா சொன்ன வார்த்தையை நினைவில் வச்சுக்கிட்டு எப்படியாச்சும் வந்து சரவணனை தான் கைக்குள்ளே கொண்டு வரணுங்கிறதுக்கு வயிற்றில் குழந்தை இருக்கு வயிற்றில் குழந்தை இருக்குன்னே சொல்லிட்டு இருக்கிறது எத்தனை நாள் தாங்கும். இதுக்கு நடுவில் குழந்தை பிறக்கிறதுக்கு கொஞ்ச நாள் முன்னாடி அந்த நகை விவகாரமோ வயசு விவகாரமோ தெரிஞ்சால் பொய்யே இன்னொரு பொய் சொல்லாத நல்லா, அப்போ இன்னொரு பொய் சொல்லிட்ட வீட்டை விட்டு வெளில போன்னு சொல்கிறதுக்கும் தயங்க மாட்டார் சரவணன். ஸோ இதுக்கு நடுவில் நமக்கு பார்க்கறதுக்கு ராஜியும் கதிரும் மட்டும் தான் ஒரு க்யூட்டான பேராக இருக்காங்க. ஏகப்பட்ட பிரச்சனைகள் சுற்றி முற்றி போயிட்டு இருக்கிறத பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? செந்திலுக்கான தகுதியான பனிஷ்மெண்ட் அவர் செஞ்ச காரியத்துக்குன்னா என்னவா இருக்கும்? இல்லை அவர் தப்பே செய்யலைங்க அவருக்கு எதுக்கு பனிஷ்மெண்ட்னு நினைக்கிறீங்களா? தங்கமயிலாம் சந்தோஷமாக சுத்தும் போது செந்தில் ஏன் திட்டுவாங்கன்னு நினைக்கிறீங்களா?